அதிசயம், அற்புதம், வியக்கத்தக்க கூந்தல் வளர்ச்சி, வெள்ளை நரைகளையும் செம்பட்டைகளையும் விரட்டி அடிக்கும் அற்புத டானிக் ஒன்னே ஒன்று தான். அதான் மயூரா இயற்கை மூலிகை டானிக்கு. கருங்கூந்தலாக மாற்றுவதற்கும் செம்பட்டை முடிகளை அறவே விரட்டி அடிப்பதற்கும் அற்புதமான அதிசயமான பொருள் தான் மயூரா இயற்கை மூலிகை டானிக்கு. இதை மூலிகை டைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பல முறை காய்ச்சி வடிக்கப்பட்ட எண்ணெய், புரியுதுங்களா? இப்படி காய்ச்சி வடிப்பதனால் என்ன பலன் அப்படின்னாக்க, சளி பிடிக்காது. நம்ம தேய்க்கிற இந்த எண்ணெய் வந்து சளி பிடிக்காது. 5 முறை காய்ச்சுவோம், சூடுபடுத்திட்டே இருப்போம். அப்படிப்பட்ட எண்ணெயை தேய்ச்சிங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களும் தேய்க்கலாம். There is no chances to catch the cold. அப்படிப்பட்ட எண்ணெய். ஏன்னா இதைத்தான் நாங்கள் காலையில் புற்றுமண் குளியல், களிமண் குளியல், நீராவி குளியல், மூலிகை குளியலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் இந்த எண்ணெய் தான், புரியுதுங்களா? அதாவது ஐங்கூட்டு எண்ணெயில் குறிப்பாக கருஞ்சீரக எண்ணெய் தான் அதிகமாக போட்டு ஊற வைக்கிறது. நாங்கள் ஊற வைக்கிற எண்ணெய், மூலிகைகளை போட்டு ஊற வைக்கிற எண்ணெய் கருஞ்சீரக எண்ணெய் ஊற வச்சு தான் நாங்கள் ஃபில்டர் பண்ணுவோம், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட அதிசயமான மூலிகை தைலம் சத்தியமாக நிச்சயமாக உங்களுடைய முடியினுடைய ரூட் வேடை கருப்பாக்கிறோம். இளமையாக திரும்புவீங்க. 16 வயசு 15 வயசில் இப்போ என் குழந்தைக்கு எல்கேஜி படிக்கிற அவங்க முடி கணுங்குறேன்னு இருக்கும். அது மாதிரி உங்களுடைய முடியையும் இழந்த பொலிவை பெறுவீர்கள், அழகை பெறுவீர்கள். இது சத்தியமான சாத்தியமான உண்மை. அப்படி யோசிச்சு செய்யப்பட்ட தயாரிக்கப்பட்ட எண்ணெய் வாங்கி பயன்படுங்க. இது கிடைக்கக்கூடிய அலுவலகம் அம்பாள்புரம் முதல் வீதியில் உள்ள Anglochin chelvaவுடைய வீடு தான் கிடைக்கும். வாங்க வந்து வாங்கிக்கோங்க. இல்லை வெளியூரில் உள்ளவங்க 70 105 68 019க்கு கால் பண்ணி எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் கைக்கு கரங்களில் மயூரா இயற்கை, அதாவது முடி கூந்தல் மெருகேற்றும் உயர் டானிக்கு வாங்கி பயன்பெறுங்கள். முடி வளராவிட்டால், முடி கருப்பாகாட்டி செம்பட்டை போகாட்டினா வாங்கிய பணத்தை ரிட்டர்ன் பண்ணுவேன். அதை வந்து நேரில் வந்து கொடுக்கணும். அப்போ தான் நான் நீங்கள் தேய்க்கிறதுக்கு முன்னால் உள்ள முடியும் பார்ப்பேன், இப்பையும் பார்ப்பேன். ஏன்னா இது அதிசயமான அற்புதமான சின்செல்வாவுடைய வயசுக்கு மேலே இப்போ பாருங்கள், பங்க் வைக்க போகிறேன். அந்த அளவுக்கு நான் முடிய வளர்க்க போகிறேன். தொங்கி வைக்கணும். அப்போ தான் நான் வந்து ஹேர் ஆயில் விற்கிறதுக்கு சரியான ஆளாக இருப்பேன் நான். புரியுதா? பழைய ஃபோட்டோ வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். பூனை முடிகளை எல்லாம் நீல முடியாக மாற்றும் வித்தை அதிசயம் சின்செல்வாவின் மயூரா இயற்கை மூலிகை டானிக்கு மட்டும்தாயா.
அடிச்சு சொல்லுவேன் நான். இவ்வளவு தில்லும் தெனாவட்டும் எவனாவது பேசியிருப்பானா? என் தாத்தா அரண்மனை வைத்தியன் சுப்பையா அம்பலத்தின் சாட்சியாக உருவாக்கப்பட்ட எண்ணெய். அவருடைய குறிப்புகளை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் என்ன. என்னடா ஒரு இங்கிலீஷ் ஆக்சன் வைத்தியராக மாறின வித்தையெல்லாம் என்னது? பாரம்பரியம், பரம்பரை ஜீன் ரத்தத்தில் ஓடுது, புரியுதா? வைத்தியனுடைய பேரை நான் புரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்ட Anglochin chelva தயாரித்த இந்த எண்ணெயை வாங்கி அனைவரும் பயன்பெறுங்கள். ஒரே ஒரு கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய எண் 70 105 68 00119. எப்படி ரெண்டு சைபர் இல்லைங்க, 019 தான். 70 105 68 019. கால் பண்ணி hair tonic, hair dye tonic, செம்பட்டை செம்பட்டை வெள்ளை நரைகளை விரட்டி அடிக்கும் வியக்கத்தக்க வகையில் தயாரித்து மயூரா, மயூ மயூ மயூரா இயற்கை இயற்கை hair tonic available here in Ambalpuram First Street Way. You can get that no oil, oil. Good day. <laughs>